ஹலோ நேயர்களே, இன்றைக்கி Napolean Real Estate சேனலில் உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்க. அதுவும் வந்து லோ பட்ஜெட் நிலங்க. ரொம்ப கம்மி விலைக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாதிரி நிலம் வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த நிலம் வந்து மொத்தமாக எவ்வளோ இருக்குன்னா ரெண்டு ஏக்கரா நாற்பத்தஞ்சு சென்ட்டு விலைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலத்தை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த நிலம் வந்து எங்கே இருக்குன்னா கரூர் மாவட்டம் ம மரவன பக்கத்தில் இருக்குங்க. கரூர் டு மண்பாறை மணப்பாறை போகிற ரோட்டில் கட் ரோட்லேருந்து மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பஞ்சாயத்து மண்பாதை பக்கத்தில் தாங்க இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா பத்து லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரெண்டு ஏக்கரா நாற்பத்தஞ்சு சென்ட்டு விலைக்கு வந்திருக்குங்க. உடன்கிரையும் செய்யறதுக்கு தயாராக இருந்தீங்கன்னா குறைச்சி கொடுக்கறக்கும் வாய்ப்பு இருக்குங்க. ரொம்ப அருமையான வாய்ப்புங்க நண்பர்களே, மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி நேர் விசாரிச்சுட்டு நேரில் போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் தடவையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் உங்களை இன்னொரு காணொளி மூலமாக சந்திக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க.